ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் நற்செய்தி 20வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 19-31 முடிய. அன்று வாரத்தின் முதல் நாள், அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தில் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்போது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். இவ்வாறு சொல்லிய பின் அவர் தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். இயேசு மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். இதை சொன்னபின் அவர் அவர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்றார். பன்னிருவருள் ஒருவரான திதிம் எனும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். 8 நாள்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டியிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். வேறு பல அரும் அடையாளங்களையும் இயேசு தம் சீடர்கள் முன்னிலையில் செய்தார். அவையெல்லாம் இந்நூலில் எழுதப்படவில்லை. இயேசுவே இறைமகனாகிய மெசியா என நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவுமே இந்நூலில் உள்ளவை எழுதப்பட்டுள்ளன.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு
டவுட்டிங் தாமஸ்னாலும் சொல்லுவோம், டவுட்டிங் தாமஸ். உண்மையாகவே அவர் டவுட்டிங் தாமஸா? அதானா அவருடைய அப்படி ஒரு பெயர் அவருக்கு கொடுக்கலாமா? நீங்கள் யோவான் நற்செய்தி என்னன்னு தெரிஞ்சாதான் இந்த யோவான் நற்செய்தியில் இந்த வார்த்தைக்கான அர்த்தம் புரியும். யோவான் நற்செய்தி எழுதப்பட்டது 90க்கு மேலே. அப்போ ஏடி 90க்கு மேலே இந்த யோவான் நற்செய்தி எழுதும் பொழுது ஆல்ரெடி திருச்சபை வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, ஆல்ரெடி திருச்சபை இருக்குது. இந்த திருச்சபை இருந்த பொழுதுதான் ஆண்டவருடைய மரணத்திற்கு பிறகு திருச்சபை இருக்குது. ஸோ வாழும் திருச்சபையிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வருகிறது. அப்போ யோவான் நற்செய்தியாளர் தோமையார் நம்பிக்கை இல்லாமல் இப்படி ஒரு வார்த்தையை போட்டுட்டார் அப்படின்னா கேவலப்படுத்துறதுக்கு இப்படி ஒரு வார்த்தையை எழுதுவாரா? எவ்வளோ எழுதியிருந்திருக்கலாம். எழுத இருந்துட்டோம், ஏன் கூட இருக்கிறவனுக்கு கொட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். ஏன்னா 12 சீடர்கள் இல்லையா? 12 சீடர்களில் யோவானும் ஒரு சீடர் தான், ஆமாவா? தோமையார் ஒரு சீடர் தான், ஆமாவா? அப்போ கூட இருக்கிறவங்கள மேலே போனாங்கன்னா நமக்கு பிடிக்காது. அதனால் நமக்கு ஒரு சபாவம் வரும். என்ன சபாவம் வரும்? கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், கூட வாழ்கிறவங்களா இருக்கட்டும், கூட படிக்கிறவங்களா இருக்கட்டும், நமக்கு ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் யாரது மாதிரினா அந்த நண்டு மாதிரி. நண்டினுடைய கேரக்டர் என்ன? அதனால தான் நம்ம வேறு ஏதாவது கூட ஏதாவது மாதிரியெல்லாம் கூடையிலலாம் போட்டோம்னா, நண்டுக்கு கூடையில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நண்டுக்கு அந்த மூடியை போடவே தேவையில்லை கூடையில். ஏன்? ஏன்னா ஒன்று மேலே ஏறிடுச்சுன்னா இன்னொன்று நீ என்னடா மேலே போகிற பிடிச்சி இழுக்கிறதுக்கு. அதனால தான் நீங்கள் நண்டு அதனுடைய பாட் அதை பாருங்கள், அதுக்கு மேலே மூடியை போடவே மாட்டாங்க. பக்கெட்டில் போட்டாலும் சரி, அது ஒரு கூடையில் போட்டாலும் சரி, தைரியமாக நண்டை போட்டுட்டு போகலாம். ஒரு நண்டு கூட வெளியே இருக்குது. அப்போ யோவான் நற்செய்தியாளர் யோசிச்சுப்பாரா, தோமையே நீ நல்லா போய் இந்தியாவில் வாழ்ந்து இந்த நற்செய்தி எழுதும்போது தோமையார் இறந்துட்டார். அப்போ நீ நல்லா அங்கே வாழ்ந்து நீ ஏற்படுத்திய ஒரு கத்தோலிக்க திருச்சபையினுடைய கிறிஸ்தவ சமூகம் இந்தியாவில் இவ்வளோ நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது உன் பேர் இப்படி புகழ் இப்படி போகலாமா, இரு நான் பிடிச்சி இழுக்கிறேன்னு சொல்லி எழுதியிருப்பாரா? எழுதியிருக்க மாட்டார். அப்போ யோவான் நற்செய்தி எழுதப்பட்டதனுடைய ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. யோவான் நற்செய்தி எழுதப்பட்டதே there is a sole purpose. அதுக்கு ஒரு லைன் இருக்குது, ஒரே ஒரு லைன் தான் அந்த முடிவுரையில் இருக்குது. அது எதற்காக யோவான் நற்செய்தியாளர் அதை எழுதினார்ன்ற முடிவுரையில் இருக்குது. யோவான் நற்செய்தி 20வது அதிகாரம் 30, 31 திருவசனம் வாசிச்சிங்கன்னா அதில் அழகாக இருக்கும். ஆண்டவராக இயேசு மெஸ்ஸியா என நீங்கள் நம்புவதற்காகவும் அதன் வழி நீங்கள் வாழ்வு பெறுவதற்காகவுமே இந்நூலில் உள்ளவை எழுதப்பட்டுள்ளன. அப்போ யோவான் நற்செய்தியாளருடைய குறிக்கோள் என்ன? நீங்கள் அவரை ஆண்டவர் என்று நம்ப வேண்டும், கடவுள் என்று நம்ப வேண்டும், மெஸ்ஸியா என்று நம்ப வேண்டும். நான் நம்பினேன், வாழ்வு பெற்றேன். நம்பின திருச்சபை வாழ்வு பெறுகிறது. அதனால எழுதி வச்சாரு, நீரே என் ஆண்டவர், மேலே இருக்கு நம்ம தலை மேலே, நீரே என் ஆண்டவர் ஏலோயிம் யாவே. Praise the Lord. நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். அவருடைய அந்த வார்த்தை தான் இங்கே எழுதி வச்சிருக்கிறோம். அது மேலே எழுதி வச்சிருக்கிறது அந்த நம்பிக்கையினுடைய ஒரு மறைபொருள் மேலே எழுதி வச்சிருக்கிறோம். தோமையார் ஏன் தெரியுமா? ஏன்னா இயேசு கிறிஸ்து இறந்த பிறகு உயிர்த்து 8வது நாள் இன்று சீடர்களுக்கு அவர் காட்சி கொடுக்கும் பொழுது, the first time after the resurrection of Jesus, someone is calling him Lord and God. தோமையார் எந்த மதத்தை சார்ந்தவர்? Which religion? தோமையார் எந்த மதத்தை சார்ந்தவர் அவர்? யூத மதம். யூத மதத்தில் இருப்பவர்களுக்கு எத்தனை கடவுள்? யாவே மட்டும்தான் கடவுள். யூத மதத்தில் இருப்பவர்களுக்கு எத்தனை கடவுள்? யாவே மட்டும் கடவுளாக இருக்கும் பொழுது யூத மதத்தில் இருக்கிற ஒருத்தர் இயேசுவை பார்த்து சொல்றாரு, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. யூத மதத்தில் ஒரே ஒரு கடவுள் இருக்கிற, ஒரே ஒரு கடவுளை வழிபடுகின்ற யூத சமூகத்தில் இருக்கிற தோமையார் தான் முதல் முதல்ல இயேசுவனுடைய உயிர்ப்பிற்கு பிறகு முதல் முதல்ல என் ஆண்டவரே என் கடவுளேன்னு கூப்பிட்டார். அவங்களுடைய பிள்ளைகள் நாம், தோமையாரின் வழிவரும் பிள்ளைகளார். It's not doubting Thomas. இயேசு கிறிஸ்துவை முதல்ல கடவுளேன்னு கூப்பிட்டதும், முதல்ல ஆண்டவரேன்னு கூப்பிட்டதும் அந்த மனுஷன் தாங்க. அந்த மனுஷனுடைய வழி வர பாரம்பரியம் நம்ம. இன்னைக்கு நமக்கு எத்தனை கடவுள்? வாயிலையா வாழ்க்கையிலையா? வாயிலே வடை சுடுறவங்களை பற்றி இன்னைக்கு அரசியல் நிறைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இன்னைக்கு வாயிலேயே வடை சுடுறீங்களா, இல்லை வாழ்க்கையில் வாழறதுக்காகவா? ஒரே கடவுளா? அப்போ இன்னையிலேருந்து வாழ்ந்து பாருங்கள். அடுத்த வருஷம் வரும்போதும் ஞாபகம் இருந்தால் இதே கேள்வி நான் கேட்குறேன். ஏப்ரல் 27 வரும்போதும் கேட்குறேன், இந்த ஒரு வருஷத்தில் எத்தனை கடவுளை வச்சு வாழ்ந்தீங்கன்னு. Praise the Lord, ஹல்லேலூயா. ஒரே கடவுள் என்றால் அவர் நம்மை வழி நடத்த வேண்டும். அவரே என் கடவுள், அவரே என் ஆண்டவர் என்றால், ஏன்னா நம்மளுடைய ஆதி பெற்றோர்கள் செய்த பாவம் என்ன? கீழ்ப்படியாமை. யாருக்கு கீழ்ப்படிந்தார்கள்? சரி, சாத்தானுக்கு கீழ்ப்படிந்தார்கள். சாத்தான் இவங்க கிட்ட என்னன்னு சொன்ன ஏமாத்தினா, நீ கடவுளை போல அவன் தான் சொன்னான். இந்த பழத்தை சாப்பிடு, நீ கடவுளை போல ஆவ அப்படின்னா. நீ இந்த பழத்தை சாப்பிட்டா கடவுளை போல ஆவன். மனுஷனுக்கு கடவுளாக மாற முடியுமா? முடியுமா? அப்போ அந்த மனுஷிக்கு தோணி இருக்கணுமா வேண்டாமா? கடவுள் மனுஷனுக்கு கடவுளாக மாற முடியுமா முடியாதா? அப்போ இன்னொரு பிரச்சனை, நீங்கள் யாருடைய உருவத்தில் இருக்கிறீங்க? கடவுளுடைய சாயல் மட்டும்தானா? உருவம். அப்போ கடவுளுடைய உருவத்திலும் சாயல்னா அப்போ நீங்கள் யாரு? கடவுளுடைய பிள்ளைகள். கடவுளுடைய பிள்ளைகள்னா அப்போ நீங்கள் யாரு?
Praise the Lord. கடவுளுடைய உருவத்திலும் சாயலிலும் உங்கள் பையனுக்கு உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் மனுஷங்களா? என்ன ஃபாதர், நீங்கள் மனுஷங்க தானே? அப்போ உங்களுக்கு பிறக்கிற குழந்தை இல்லை பிறந்த குழந்தை மிருகமாக பிறக்குமா? அப்போ மனித உருவில் இருக்கும் உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு எந்த உருவம் இருக்கும்? கடவுள் மனுஷனுடைய உருவம் தான் இருக்கும். அப்போ கடவுளுடைய உருவத்திலிருந்து நாம் படைக்கப்பட்டோம் என்றால் நம்ம யாரு? கடவுள்களா? கடவுள்களா? இயேசு நம்ம கடவுளுடைய பிள்ளைகள், ஆமாவா? இயேசு கிறிஸ்து யாரு? கடவுளுடைய மகன். Praise the Lord. அப்போ இயேசுவும் கடவுளுடைய மகன், நானும் கடவுளுடைய மகன். அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா? ஏன்னா சிலவங்க சொல்கிறாங்க இயேசு அண்ணான்னு கூப்பிடணும். ஏன்? ஏன்னா இயேசுவும் கடவுளுடைய மகன், நானும் கடவுளுடைய மகன். அப்போ இயேசு எப்படி கூப்பிடணும்? கடவுளேன்னு கூப்பிடணுமா, அண்ணான்னு கூப்பிடணுமா? Praise the Lord. மொத்தமாக கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு ஃபாதர். Praise the Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய உருவத்தில் நாம் படைக்கப்பட்டுள்ளோம் என்பதால் நாம் கடவுள் அல்ல. உங்களுடைய ஃபோட்டோ யாருடைய உருவத்தில் இருக்குது? உங்களுடைய ஃபோட்டோ யாருடைய உருவத்தில் இருக்குது? யாருடைய ஃபோட்டோ? பக்கத்து உன்னுடைய ஃபோட்டோ யாருடைய உருவத்தில் இருக்கணும்? உன்னுடைய ஃபோட்டோவில் உன்னுடைய உருவம் தான். இந்த மெழுகு பொம்மை பார்த்துருக்கீங்களா? அப்படியே அசலாக இருக்கும் மெழுகு பொம்மை. யாருடைய உருவத்தில் இருக்குது? இப்போ டெண்டுல்கர் வச்சுக்கோங்க, சச்சின் டெண்டுல்கருடைய ஒரு மெழுகு பொம்மை இருக்குது. யார் மாதிரி இருக்கும்? சச்சினை மாதிரி இருக்கும். ஆனால் அது சச்சினா? உருவம் இருக்குன்றதுனால அது சச்சின் கிடையாது. Praise the Lord. உருவம் தான் இருக்குது. கடவுளுடைய உருவத்தை தாங்குவதால் நீ கடவுள் கிடையாது. Praise the Lord. Hallelujah. கடவுளுடைய உருவத்தை தாங்குவதால் நீ கடவுள் கிடையாது. அப்போ இயேசு கடவுளின் மகன், நானும் கடவுளின் மகன். என்ன வித்தியாசம்? வித்தியாசம் ஒன்றே ஒன்று தாங்க. அவர் கடவுளின் மகன் எந்த அர்த்தத்தில்? படைத்தவர், கிரியேட்டர். நான் கடவுளுடைய மகன் எந்த அர்த்தத்தில்? Created. Never a created being can become a creator. படைக்கப்பட்ட எவருக்கும் படைப்பாளியாக முடியாது. அந்த ஒரு வித்தியாசம் நமக்கும் ஆண்டவருக்கு இருக்குது. அதனால இயேசுவை நீ அண்ணா, ஏசண்ணா, ஏசண்ணான்னு கூப்பிடக்கூடாது, ஏசப்பா தான். Praise the Lord. Praise the Lord. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்குது. அண்ணா தானேங்க இயேசு கடவுளுடைய மகன் அப்படின்னா நானும் கடவுளுடைய மகன்னா அவர் அண்ணா. அண்ணா கிடையாது, அவர் ஆண்டவர் தான். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். அதை முதல் முதலில் சொன்னது தோமையார் தான். மனுஷனுக்கு கடவுளாக மாற முடியாது. பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகம், பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 2வது அதிகாரம் 5வது 6வது திருவசனம்.
கடவுள் வடிவில் விளங்கிய அவர், பார்த்தீங்களா? கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையை வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். கடவுளின் வடிவில் இருந்தவர் மனிதரானார். அப்ப கடவுளும் மனுஷனும் ஒன்றல்ல. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சொல்றவங்க இருக்காங்க, மனுஷனுக்கு கடவுளாகலாம், மனுஷனுக்கு கடவுளாகலாம், நீயும் கடவுள்தான், நீயும் கடவுள்தான். அப்படி நிறைய பிலாசபி இருக்கு, நிறைய பிலாசபி இருக்கு. நீயும் கடவுள்தான், உன்னில் இருக்கும் கடவுள். Praise the Lord. அந்த கடவுளை போல உன்னால் ஆக முடியும். Praise the Lord. நீயும் கடவுளும் ஒன்று என்று சொல்லும் நிறைய தத்துவங்கள் இருக்கு. அந்த தத்துவங்கள் பைபிளினுடைய அடிப்படையில் தவறு. அது பைபிள் அது கேட்க அழகா இருக்கும், தத்துவம் சீனெல்லாம் கேட்கும்போது அழகா இருக்கும். ஆனால் அது பைபிளினுடைய அடிப்படையில் தவறு. மனிதனுக்கு ஒரு பொழுதும் கடவுளாக மாற முடியாது. மனிதனுக்கு ஒரு பொழுதும் கடவுளாக மாற முடியாது. மனிதன் படைக்கப்பட்டவன், கடவுள் படைத்தவர். மனிதன் படைக்கப்பட்டவன், கடவுள் படைத்தவர். அதனால் இந்த ஆதி பெற்றோர்களுக்கு வந்த முதல் பிரச்சனையே, நீ இந்த பழத்தை சாப்பிடு, கடவுளை போல ஆகலாம். இது ஏன் அந்த பிரச்சனை செஞ்சான்? ஏன்னா லூசிபருக்கு கடவுளை போல ஆகணும்னு ஆசை இருந்துச்சு. வானதூதர்கள் படைக்கப்பட்டவர்களா படைத்தவர்களா? படைக்கப்பட்டவர்கள். ஆனால் படைக்கப்பட்ட வானதூதரான லூசிபருக்கு என்ன ஆகணும்னு ஆசை வந்துச்சு? படைப்பாளி ஆகணும்னு ஆசை வந்துச்சு, கடவுளாகணும்னு வந்துச்சு. அதனால அவன் பாவம் செஞ்சான், கீழே விழுந்தான். கீழே விழுந்த பொழுது நீ நிம்மதியாக இருக்க விடுவானா? அப்போ உன்னை அதே பாவத்தை வச்சு அதே சோதனை வச்சு துன்புறுத்துறான். என்ன தெரியுமா? கடவுளை போலாகு, கடவுளை போலாகு, கடவுளை போலாகு. கடவுளை போல மனிதனால் மாற முடியாது. ஆனால் அந்த தாழ்ச்சியோடும் எளிமையோடும் இரக்கத்தின் ஆண்டவரிடம், ஆண்டவரே நீரே என் கடவுள், நீரே என் ஆண்டவர், ஒருத்தர் நீர் மட்டும்தான், நானே கடவுள்னு சொன்ன ஒரே ஒரு ஆண்டவர் மட்டும்தான் நம் கடவுள். வேறு கடவுள்கள் நமக்கு இருத்தல் ஆகாது.